ரவீனா வீட்டில் இருந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ஒருத்தவங்க வந்து ரவீனாவுடைய ஃப்ரெண்டோடைய அம்மாமா. ஸோ எல்லாருமே அக்கா நாங்கள் சித்தி நாங்கள் என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க. பார்த்தா அவங்க வந்து கூட படிக்கிற ஃப்ரெண்டுடைய அம்மாமா, ரொம்ப வந்து க்ளோஸானவங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரவீனாவுடைய அம்மா வரல, ஏன்னா அவங்களுக்கு உடம்பு சரியில்லையா. அண்ணன் வந்திருக்காரு கூட. ஸோ இப்போ அவங்க வந்ததுலேருந்தே சம்பவம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரவீனா உட்கார வச்சு பயங்கரமாக வந்து திட்டிக்கிட்டு, நீ என்ன பண்ணுற, நீ உனக்காக விளையாட வந்தியா மணிக்காக விளையாட வந்தியா, என்ன நடக்குது இந்த வீட்டுக்குள்ள, ரெண்டு பேரும் என்ன குசு குசுன்னு தனித்தனியாக உட்காந்து என்ன பேசிக்கிறீங்க, அவர் என்ன எல்லாருக்கிட்டையும் போயிட்டு எங்கள் அம்மா வந்து பெர்மிஷன் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு, எப்போ உங்கள் அம்மா வந்து எல்லாத்துக்கும் ஓகே சொன்னாங்க, என்ன பண்ணிட்டு இருக்க நீ, நீ என்ன வந்து பெரிய பண்ணிக்கிட்டியா, இதுக்குள்ள டாஸ்க் ஆட மாட்டுற, டான்ஸ் ஆட மாட்டுற, சிரிக்க மாட்டுற, எப்போ பார்த்தாலும் அவர் என்ன சொல்லுவார் இவர் என்ன சொல்லுவார், அவருக்காக ஆடுறதுக்கு அந்த வீட்டுக்குள்ளே வந்தேன்னு சொல்லிட்டு வச்சு செய்ய செய்யு செய்கிறாங்க ரவீனாவை. ஒரு பக்கம் அண்ணனும் திட்டுறாரு, ஒரு பக்கம் ஃப்ரெண்டுடைய அம்மாவும் திட்டுறாங்க. இது வந்து எங்கே கொஞ்ச நேரத்துக்கு மேலே மணியை கூப்பிட்டு வச்சு அவங்க பேசிடுறாங்க. நீங்கள் ஏங்க கவலை, லிட்டரலாக அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, இவர் என்ன சொல்றாரு மணி, இவங்க வந்து கேட்கும்போது இல்லைங்க அவன் எதனா பிரச்சனையில் மாட்டிக்க போறான்னு தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து சொல்ற வார்த்தை என்னன்னா நியாயமான வார்த்தை தான், அதை பார்த்துக்கிறதுக்கு நாங்கள் இருக்கோம், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்றத கேட்குறாங்க. இதுக்கான அர்த்தம் வந்து எல்லாருக்குமே புரியும். உனக்கு என்னப்பா கவலை, நீ யாரு, அவளுக்கு பிரச்சனைனா நாங்கள் பார்த்துக்க போகிறோம், நீ எதுக்கு வந்து ஃபீல் பண்ணுற, நீ எதுக்கு வந்து அவகிட்ட போயிட்டு இதெல்லாம் வந்து பேசுகிற அப்படின்ற மீனிங்கை தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. இது மணி புரிஞ்சுக்கிட்டா மணிக்கு நல்லது. ஏன்னா ஒரு ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்குது, ப்ளஸ் வந்து அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸாக தான் வந்து நினச்சிருக்காங்க. மணி வரதே அவங்களுக்கு தெரியலை. வீட்டுக்குள்ளே வந்த பிறகு இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் அது இதெல்லாம் மணி வந்து தேவையில்லாத வார்த்தையெல்லாம் வேற விட்டுருக்கா. அப்படி உனக்கு நான் வேணும்னா நீ தான் உங்கள் அம்மாவை கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்ற வார்த்தையெல்லாம் சொல்லியிருக்காப்புல. இது தேவையில்லாத ஒரு பேச்சு. ஸோ இதெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து வச்சு கிளி கிளின்னு கிழிச்சு கடைசியாக வந்து தயவு செய்து அவளை வந்து நீங்கள் மேனிப்புலேட் பண்ணாதீங்க, அவளை கண்ட்ரோல் பண்ணாதீங்க, அவள் தப்பே பண்ணாலும் அதை அவள் ஃபேஸ் பண்ணட்டும், நீங்கள் அவள் கேம் ஆட விடுங்க, இனிமேல் எந்த இடத்துலையும் வந்து இதை பற்றியோ தனியாக கூப்பிட்டு வச்சு பேசுகிறதோ இருக்கக்கூடாது அப்படின்றத ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இது வந்து அவங்க அம்மா சொல்லி தான் அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இவ்வளோ உரிமை எடுத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அவங்க அம்மாக்கே இதில் விருப்பம் இல்லைன்றது நல்லாவே தெரியுது. ரவீனா வந்து ஏதோ ரிங்லாம் கொடுத்துருக்காங்க போல மணிக்கு, அதெல்லாம் கேட்டு வாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக அடலாம் பிடிச்சாங்க. அதுக்கப்புறமா தான் என்ன பண்ணுறாங்கன்னா கோட் ரெட்டுன்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணிட்டாங்க. அந்த கோட் ரெட்டுன்ற வார்த்தைக்காக Bigg Boss என்ன பண்ணுறாரு, வெளி உலகத்தில் நடக்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போவே வீட்டை விட்டு வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டெல்லாம் திறந்துட்டாங்க. ரவீனா ஓன் அழ. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நான் பார்த்த வரைக்கும் வெளியில நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி அவங்க பேசலை. வீட்டுக்குள்ளே அவங்க வந்து முழுக்க முழுக்க பேசுறது மணிக்கும் ரவீனாக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயங்களை பற்றி மட்டும்தான் பேசுனாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை கோட் ரெட்டுன்ற ஒரு வார்த்தையை மட்டும் அவங்க பயன்படுத்தினாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்ன்றது ரவீனாக்கே தெரியல. சரியா? இப்போ நான் என்ன கேட்குறேன், இதை விட மோசமாலாம் இந்த வீட்டுக்குள்ளே பேசியிருக்காங்க, ஓப்பனாகவே பேசியிருக்காங்க. அப்போயெல்லாம் Bigg Boss என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
இதுக்கு வந்து இவங்களை வந்து கேட்டை திறந்து இவ்வளோ பெரிய விஷயமா இதை ஆக்க வேண்டிய அவசியம் என்ன? என்ன கேட்டால் நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன். இந்த வீட்டுக்குள்ள லவ் கண்டென்ட்னு இது வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது இந்த ரெண்டு பேர் தான். இவங்க கண்டென்ட்லாம் பகலில் வராது, உங்களுக்கு நைட்டில் தான் வரும். மிட் நைட்டில் தனியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறது, அதை வந்து தூங்குறதை காட்டுறதுக்கு பதிலாக இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத காட்டுறது எவ்வளோ மேல் இல்லையா? அதனால வேண்டி அந்த கண்டென்ட் இனிமேல் இவங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிறதுனால இவங்க வந்து இந்த வேலையை பார்த்துட்டாங்க அப்படின்றதுனால அந்த கோவத்தில் தான் இதெல்லாம் பண்ணுறாங்க. நான் அப்படி தான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து இவங்க வந்து வெளி உலகத்தில் நடக்கிற விஷயம் அதெல்லாம் சும்மா உருட்டு. உண்மையான காரணம் வந்து இதுதான். நல்லா போயிட்டு இருந்த ஒரு லவ் கண்டென்ட்டை இவங்க கெடுத்துட்டாங்களே, இதுக்கப்புறம் மணியும் வந்து சரி ரவீனாவும் சரி சரியாக பேசிப்பாங்களான்றது தெரியல. இது மாரி அவங்க பேசிக்கிட்டாங்க அப்படின்னா அது அவங்களோட பாடு. ஸோ இதுக்காக இவ்வளோ கேவலமாக வந்து அவங்கள ட்ரீட் பண்ணணுமா அப்படின்றதான் என்னுடைய கேள்வியாக இருக்குது. கொஞ்சம் ஓவராகவே போயிட்டார் Bigg Boss இன்னைக்கு. இந்த மாதிரி நீங்கள் தப்பு இல்லை, இந்த மாதிரி எல்லார்கிட்டையும் இருங்க, இவங்க கிட்ட மட்டும் இருக்கக்கூடாது. ஏன் மாயா அக்கா பேசவே இல்லையா? பிரதீப் மண்டர்லாம் பேசுகிறாங்க உள்ள, ஏன் அதெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட பார்ஷாலிட்டி வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கமல் காட்டுறாருன்னா ஒரு பக்கம் இந்த நிகழ்ச்சியே பார்ஷாலிட்டியாக தான் போயிட்டு இருக்கு. மற்றவங்க பேசும்போது அதை ஃப்ரீயாக விட்டுறாங்க. யாராச்சும் பேசினா இவங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்தை வந்து பேசிட்டாங்க அப்படின்னா உடனே அதை வந்து பெருசாக்கி, இது என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து லிட்டரலாக அவங்கள வர வச்சு அவங்கள டேமேஜ் பண்ணியிருக்கீங்க, அசிங்கப்படுத்திருக்கீங்க தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு என்ன தோணுதோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணிருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.